வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். துத்திப்பட்டில் நிறுத்தியிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. பாண்டிச்சேரி பல்கலைக்கழக நுழைவு வாயிலில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆரோவிலில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. போக்குவரத்து காவல்துறையை கண்டித்து விசிகவினர் சாலை மறியல். இனி விரிவான செய்திகள். துத்திப்பட்டு பகுதியில் நிறுத்தியிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். புதுவை சேதராப்பட்டு அடுத்த தமிழக பகுதியான காட்டேரிக்குப்பம் மீனாட்சி அம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் காளிதாஸ் என்பவரது மகன் சரண்ராஜ் பெயிண்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். நேற்று இவர் குயிலாப்பாளையத்தைச் சேர்ந்த செந்தில், குணசீலன் ஆகியோரை அழைத்துக் கொண்டு வில்லியனூர் பகுதியில் பெயிண்டிங் வேலைக்காக சென்றுள்ளார். வேலை முடித்துவிட்டு இரவு சுமார் ஒன்பது மணி அளவில் ஒரே இருசக்கர வாகனத்தில் மூன்று பேரும் காட்டேரிக்குப்பம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது துத்திப்பட்டு மெயின் ரோட்டில் கம்பெனிக்கு லோடு ஏற்றுவதற்காக நின்றிருந்த லாரியின் பின்பக்கம் இவர்கள் வந்த இருசக்கர வாகனம் எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. இதில் மூன்று பேரும் தலை உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். விபத்து நடந்த பகுதி இருள் சூழ்ந்து கிடந்ததால் சாலையோரத்தில் பிணமாக கிடந்தவர்களை யாரும் மீட்கவில்லை. அந்த வழியாக சென்றவர்கள் மூன்று பேர் இறந்து கிடப்பதை பார்த்து அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். துத்திப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அங்கு திரண்டு வந்து சேதராப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வில்லியனூர் போக்குவரத்து போலீசாரும் வரவழைக்கப்பட்டனர். சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு இறந்து கிடந்த மூன்று பேரின் உடலை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பாண்டிச்சேரி பல்கலைக்கழக நுழைவு வாயிலில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநில திமுக சார்பில் செமஸ்டர் வினாத்தாள் மாற்றி மாணவர்களை குழப்பிய பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் தவறான நடவடிக்கையை கண்டித்து பாண்டிச்சேரி பல்கலைக்கழக நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் துணைவேந்தரை நியமிக்காத மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. போராட்டத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் தொடர் நிர்வாக சீர்கேட்டால் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மொழி பாடத்திற்கு வழங்க வேண்டிய வினாத்தாள் மாற்றி இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய வினாத்தாள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தேர்வுத்துறை அதிகாரிகளின் மெத்தனத்தை, அலட்சியத்தை தோலுரித்து காட்டுகின்றது. பேராசிரியர்கள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை. கடந்த மூன்று ஆண்டுகளில் நியமிக்கப்பட்ட பேராசிரியர்கள் நியமனம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தி கொடுப்பதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது.
அது குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிகின்றது. அந்த விசாரணையும் முறையாக நடைபெற வேண்டும் என்று தெரிவித்தார்.
பொறுப்பாளர்களை நியமிக்கலாம். புதுச்சேரி மாணவர்களுக்கு அளிக்கப்படுகின்ற அநீதியிலிருந்து விடுதலை கிடைக்கணும். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அனைத்து துறையிலும் எங்களுக்கு கிடைக்கணும். வேலைவாய்ப்பு புதுச்சேரி மக்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். இங்க பணம் பெற்றுக்கொண்டு வேலைக்கு ஆள் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற கடந்த ஐந்து ஆண்டுகளில், குறிப்பாக மூன்று ஆண்டுகளில் பல லட்சம் ரூபாயை பணமாக பெற்றிருக்கின்ற அதிகாரிகளை சிபிஐ கொண்டு விசாரணை நடத்தி அவர்கள்
சிதைக்காதே, சிதைக்காதே மாணவர்களின் கல்வி கனவை.
ஆரோவிலில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே அமைந்துள்ள சர்வதேச நகரமான ஆரோவிலில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர்வாசிகள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கு பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான உணவகங்கள் மற்றும் உணவகத்தின் தின்பண்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இயற்கை மற்றும் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்படும் பிஸ்கட்டுகள், சாக்லேட்டுகள் மற்றும் உணவகங்கள் இங்கு செயல்படுவதால் திடீரென உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் கடைகளில் உள்ள பொருட்களின் தரம் குறித்தும் அங்கு தயாரிக்கும் விதம் குறித்தும் ஆய்வு நடத்தினர். ஆய்வில் பல இடங்களில் அவர்கள் வைத்துள்ள தின்பண்டங்களில் காலாவதி தேதி இல்லாததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கடை உரிமையாளர்களிடம் இனிமேல் இதுபோன்று காலாவதி தேதி இல்லாமல் தின்பண்டங்கள் இருக்கக்கூடாது, மீறினால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். இயற்கை முறையில் ஆர்கானிக் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யும் ஆரோவிலில் சரியான முறையில் தயாரிப்பு மற்றும் காலாவதி தேதி இல்லாதது வாடிக்கையாளர்களை அதிர்ச்சி அடைய செய்தது.
இது தெரியாது. அடியில் இருக்கிறது எதுவும் ஆகாது. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பைரி ஃபர்ஸ்ட் அவுட் ஆகாது. அது பண்ணணும்.
டேட் மட்டும் போட்டுருங்க அப்பப்போ.
ஆ, ரொம்ப முக்கியம் அதுதான்.
எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சர் கரெக்டாக பேக். ஓகே, இதே மாதிரி இங்கே டிஸ்பிளேல வைக்கிறதா இந்த டேட் எதுன்னு போட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், டேட் ஆஃப் மேனுஃபேக்சர் இங்கே போட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல அவங்க வாங்க ஒரு நாள் அதுவும் நல்லா இருக்கும். ஐஸ்கிரீம் கொஞ்சம் எடுப்போம்.
போக்குவரத்து காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. துத்திப்பட்டு சாலை விபத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் துத்திப்பட்டு கிராம மக்கள் இன்று காலை திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் பத்துக்கண்ணு பகுதியிலிருந்து சேதராப்பட்டு நோக்கி சென்ற வாகனங்களும் சேதராப்பட்டிலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற வாகனங்களும் அணிவகுத்து நின்றன. தகவல் அறிந்து Sedarapet police sub inspector Rajesh தலைமையிலான போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையை நடத்தினர். அப்போது பொதுமக்கள் கூறுகையில், துத்திப்பட்டு பகுதியில் இருந்து தொண்டமாநத்தம் பவர் கிரிட் மின் நிலையம் வரை சாலையின் இருபுறமும் லாரிகள் அணிவகுத்து நிற்பதால் மோட்டார் சைக்கிளில் செல்லும் வாகன ஓட்டிகள் லாரியின் மீது மோதி தொடர் விபத்துக்குள்ளாகின்றனர். இதில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்படும் லாரிகளை அப்புறப்படுத்த கோரி வில்லியனூர் போக்குவரத்து போலீசாரிடமும் துத்திப்பட்டு கிராம மக்கள் சார்பில் இரண்டு முறை மனு கொடுத்தும் மூன்று முறை நேரில் சென்று முறையிட்டும் சேதராப்பட்டு போலீசாரிடம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வந்த நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
நேற்று இரவு நடைபெற்ற விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததற்கு போலீசாரின் அஜாக்கிரதையே காரணம் என குற்றம் சாட்டினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் பாக்யராஜ், கிறிஸ்ராஜ், பாண்டியன், சிரஞ்சீவி, சுபாஷ், சுந்தராஜ், விஜயா, சத்யவாணி, பிரியா, மாரியம்மாள், பரமசிவம், சிபி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.
மூன்று உயிரை கொலை செய்த
மூன்று உயிரை கொலை செய்த டிஓ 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 இருந்துச்சு.
மூன்று உயிரை கொலை செய்த
டிஓ எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் கேட்க வந்தா போக அது போய் ஸ்டேஷன் போகும்போது கேட்கறாங்க.
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை காவல்துறை
கிளை நம்பர் ஒன்று ரெண்டு மூணு இல்ல, ஸ்டேஷன் போக சொல்ல போறாங்க.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அதுதான் போலீஸ்.
காவல்துறை தலைவரே,
காவல்துறை தலைவரே, பேப்பர்ல வந்து.
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ காவல்துறை அலட்சியத்தால் காவல்துறை அலட்சியத்தால் மூன்று உயிர் போனது,
ஐயோ ஐயோ. காவல்துறை அலட்சியத்தால் காவல்துறை அலட்சியத்தால் மூன்று உயிர் போனது,
மூன்று உயிர் போனது, பதில் சொல், பதில் சொல், காவல்துறை தலைவரே, முதல்வர்.
மூன்று உயிர் போனது. பதில் சொல், பதில் சொல். காவல்துறை தலைவரே.
லாஸ்பேட்டை கைலாச நகர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆய்வு மேற்கொண்டார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட கைலாச நகர் பகுதியில் கழிவுநீர் பிரச்சினைகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதில் துறை சார்ந்த அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெரிய காலாப்பட்டில் நூலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. காலாப்பட்டு தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை பிரச்சினைகள், சாலை வசதிகள் உள்ளிட்டவற்றை அரசிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம். அந்த வகையில் பெரிய காலாப்பட்டு பகுதியில் நூலகம் அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதல் பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூன்றாம் கல்வி ஆண்டிற்கான இருநூற்றி பத்து இளங்கலை பட்டங்களை வனத்துறை அமைச்சர் பொன்முடி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். மேலும் அமைச்சர் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் தன்னிறைவு பெற்று சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அனைவரும் உயர்கல்வி வரை கட்டாயம் படித்திருக்க வேண்டும் என்பதை நன்குணர்ந்து தனது இரு கண்களில் ஒரு கண்ணாக கல்வித்துறையினை எண்ணி பல்வேறு சிறப்பு திட்டங்களை செய்திருப்பதாக தெரிவித்தார். அந்த வகையில் கிராமப்புறங்களிலிருந்து உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களின் நலனை கருதி புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவர்கள் உயர்கல்வி பயின்றால் மட்டும் போதாது, சுயமாக தொழில் புரிந்து மற்றவர்களுக்கு வேலை வழங்குபவர்களாகவும் திகழ்ந்திட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில்தான் நான் முதல்வன் திட்டத்தினை செயல்படுத்தியுள்ளார். இத்திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு படிக்கின்ற காலகட்டத்திலேயே திறன் பயிற்சிகள், தொழிற்சாலைகளுக்கு நேரடியாக அழைத்துச் சென்று பயிற்சி வகுப்புகள் போன்றவை வழங்கப்பட்டு வருகின்றது. எனவே இதனை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு சுயமாக புதிய திட்டங்களை உருவாக்கி தொழில் நிறுவனங்களை தொடங்கிடும் வகையில் தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் மாணவ மாணவியர்கள் படிக்கின்ற காலகட்டத்திலேயே பள்ளி படிப்போடு அரசு பணிக்கான போட்டித் தேர்வுக்கும் தயாராகிடும் வகையில் பொது அறிவினை வளர்த்து கொள்கின்ற அன்றாட நிகழ்வுகள், வரலாறு, பொருளாதாரம் தகவல்கள், அறிவியல் சார்ந்த தகவல்கள் போன்றவற்றினை நன்கு படித்து தெரிந்து கொள்வதோடு அவ்வப்பொழுது அரசால் நடத்தப்படும் அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகளையும் எழுதிட வேண்டும் என வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், வானூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் Usha, P K T Murali, Vanur அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் வில்லியம், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு எழுத இருக்கும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துதல் மற்றும் எழுதுபொருள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊசுடு தொகுதி பாஜக இளைஞரணி தலைவர் உலகு என்கின்ற உலகநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் முன்னிலையில் பள்ளி துணை முதல்வர் பாக்யலட்சுமி தலைமையில் விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் புவியரசன் நோக்க உரையாற்றினார். வேதியியல் துறை ஆசிரியர் சரவணன் வரவேற்புரை ஆற்றினார். தாவரவியல் விரிவுரையாளர் செல்வம் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஏடிஎஸ் தாமோதரன், பொதுச் செயலாளர் சிவசங்கரன், அண்ணாமலை, மகளிர் அணி மல்லிகா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் இளங்கோ மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை பள்ளி தமிழ் ஆசிரியை சங்கரி தொகுத்து வழங்கினார்.
தென்னிந்தியாவில் மாடலிங் துறையை ஊக்குவிக்கும் விதமாக பிரபல மாடலிங் நிறுவனமான ஃபேஷன் ஃப்ராக் இந்தியா கடலூரில் சென்ற ஆண்டு நடத்திய பிரைட்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டும் ஃபேஷன் ஃப்ராக் இந்தியா மாநிலங்களுக்கு இடையேயான Brides of South India season two என்ற மாடலிங் போட்டியை புதுச்சேரி அருகே கோட்டக்குப்பத்தில் நடத்தியது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஃபேஷன் மாடல்கள் பங்கு பெற்றனர். நிகழ்ச்சியில் இளம் பெண்கள் மற்றும் ஆடவர்கள் பாரம்பரிய உடை, மாடலிங் உடை என நிகழ்ச்சியின் சுற்றுக்கு ஏற்றவாறு உடைகளை அணிந்து தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடந்து தங்களது அழகையும் நல்லிணத்தையும் வெளிப்படுத்தி பார்வையாளர்களை கவர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆட்டம் கிரியேஷன்ஸின் லைவ் பெர்ஃபார்மன்ஸ் நடைபெற்றது. நிகழ்ச்சி குறித்து ஃபேஷன் ஃப்ராக் இந்தியா நிறுவனத்தின் நிறுவனர்கள் ஜனார்தனன் மற்றும் ஜெயசித்ரா தெரிவித்ததாவது: மாடலிங் என்பது வெறும் பொழுதுபோக்காக மட்டுமே இல்லாமல் சினிமா, விளம்பர படங்களுக்கான நுழைவு வாயிலாகவும் அமைவதால் இன்றைய இளைஞர்கள் மாடலிங்கை நோக்கி வருகின்றனர். இந்திய அளவில் மாடலிங் துறை மிக வேகமாக வளர்ந்து வருகின்றது. இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் மாடலிங் துறையை நேசிக்கும் இளைஞர்கள் அதிக அளவில் வருவார்கள் என நம்புகின்றோம். அப்படி ஆர்வமுடன் வருபவர்கள் மாடலிங் துறையில் வெற்றிகரமாக பிரகாசிக்க அனைத்து உதவிகளையும் எங்கள் நிறுவனம் அளிக்கும் என்று தெரிவித்தனர். போட்டியின் இறுதியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கிரீடம், சாஷ், சில்வர் காயின்ஸ் மற்றும் கிஃப்ட் ஹேம்பர்கள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அசோசியேட் ஸ்பான்சராக ஜெனிஃபர் மேக்கோவர் ஆர்டிஸ்டரி நிறுவனர் ஜெனிஃபர், கிஃப்டிங் பார்ட்னராக எம்மி ஹோம்மேட் ஃபுட்ஸ் மற்றும் கே எஸ் பியூட்டி பார்லர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியின் மீடியா பார்ட்னராக எஸ் மீடியா செயல்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். துத்திப்பட்டில் நிறுத்தியிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. பாண்டிச்சேரி பல்கலைக்கழக நுழைவு வாயிலில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆரோவிலில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. போக்குவரத்து காவல்துறையை கண்டித்து விசிகவினர் சாலை மறியல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.